இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இப்போ நான் ஒரு வேலை மாறணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வேலை மாறுங்க, கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் தேவையாக தெரியும். ஏன் இப்போ நம்ம மாறினா நல்லா இருக்குமே, இப்போ மாறலாமா, மாறினா நமக்கு டைம் நல்லா இருக்குமா, நமக்கு இப்போ இந்த ஒரு மாற்றம் நமக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்து உங்களுடைய சில விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும் போது மன அமைதி தேவை. குடும்பத்தில் மன அமைதி இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்க வேண்டும். ஈகோ இருக்கக்கூடாது. சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். இல்லாத மூணாவது மனுஷன் தலையிடுவாங்க. தேவையில்லாத மூணாவது மனுஷர்கள் தலையிட்டு அதனால் சில சண்டை சச்சரவுகள் வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் சில விஷயங்களை கொண்டு போகணும். சரிங்களா? குடும்பம்னா அப்படிதான். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் காதல் சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொன்ன உறவு மீது அதிக ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும், சில நேரத்தில் தன்னுடைய ஆசைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து சில விஷயங்கள்லாம் இருக்கும். சில நேரத்தில் அவப்பயனும் வரும், கவனமாக இருக்கணும். திருமணம் சம்பந்தப்பட்டது பேச்சுவார்த்தைகள் நடந்து திருமணம் சம்பந்தப்பட்டது நல்ல சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. திருமணம்.